அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு கோவை திருப்பூர் ஈரோடு ஆகிய மாவட்டங்களை சார்ந்த வேளாண் மற்றும் உழவு நலத்துறையினுடைய அலுவலர்களோடு நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய வேளாண் மற்றும் உழவு நலத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் அவர்கள் ஆய்வு செய்தார்கள் நடைபெற்று வருகின்ற பணிகள் எவ்வாறு இந்த மூன்று மாவட்டங்களிலும் வேளாண்மையை மேம்படுத்த வேண்டும் என்கிற வகையிலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய விவசாயிகள் எந்த பயிர்களில் அதிகமாக ஈடுபாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள் மேலும் அவர்களை எப்படி ஊக்கப்படுத்த வேண்டும் என்கின்ற வகையிலும் துறையினுடைய செயலாளர்கள் நம்முடைய அலுவலர்கள் வேளாண்மை நம்முடைய உழவர்களை நேரடியாக அங்கே போய் அவரவருடைய பண்ணையில் போய் சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கின்றார்கள் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் அந்த பயிர்கள் எல்லாம் நம்முடைய மக்களுக்கு உணவை உற்பத்தி செய்கிற பொழுது அது உடல்நலத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலான வகையிலும் அதை உற்பத்தி செய்வதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள் எனவே நாம் இலக்கை விட அதிகமான உணவுப் பொருளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றும் வழிகாட்டியிருக்கின்றார்கள் எனவே சிறப்பான ஒரு ஆய்வாக நடந்து முடிந்திருக்கிறது எனவே அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த சிறப்பான ஆய்வு இன்றைக்கு இரண்டு மணி நேரம் நடைபெற்றிருக்கிறது எனவே இது நிச்சயமாக இந்த ஆய்வுக் கூட்டம் பயனுள்ளதாக இந்த மூன்று மாவட்ட விவசாயிகளுக்கு அமையும் என்று நம்புகிறேன் சென்னை வாடல் நோயைப் பொறுத்தவகையில் இருந்து கேரளா வேர் வாடல் நோய் கடந்த ஆண்டு கடந்த ஒரு ஏழு மாதத்துக்கு முன்பாக இது தீவிரமாக பாதிக்கப்பட்ட நிலையில் நாங்கள் நாங்களும் ஏபிசி அவர்களும் எங்கள் இயக்குநர்களும் எல்லாம் சென்று நேரடியாக திருப்பூர் திருப்பூர் பொள்ளாச்சியில் கூட்டத்தை நடத்தி விவசாயிகள் கூட்டத்தை நடத்தி அதே போல அதற்குரிய துறை நம்முடைய பல்கலைக்கழக துணைவேந்தரவர்களும் தீவிரமாக அது ஒரு மறுநாள் எல்லாம் அனைத்து எந்தெந்த பகுதியில் இருக்கிறது என்றை கண்டறிந்து அந்த வேளாண் கல்லூரி மாணவர்களும் ஆர்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் துறை அதிகாரிகளும் ஏஎஓஓர்களும் தீவிரமாக ஒரு ஒவ்வொரு தோட்டமாக சென்று ஆய்வு செய்து அதை தடுப்பதற்கும் பாதிக்கப்பட்ட மரங்களை கழித்து நீக்குவதற்கும் நடவடிக்கை எடுத்து முதலமைச்சர் அவர்கள் இங்கே திருப்பங்கே பொள்ளாச்சியில் நடந்த திரு கூட்டத்தில் அது நிவாரணமும் வழங்கப்பட்டு அது தடுக்கின்ற பணியில் தீவிரமாக ஏற்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு அளவிற்கு திட்டங்கள் நலத்திட்டங்களும் மரத்தை அகற்றுவதற்கும் மரத்தை இதுக்கு தடுப்பதற்கும் நோய் தடுப்பு மருந்துகளும் வழங்கப்பட்டு அப்போது அந்த தீவிரத்தை கட்டுப்படுத்திருக்கின்றது தமிழ தமிழ்நாடு நீதிமன்ற நடவடிக்கை இருக்கின்ற காரணத்தால் நீதிமன்றத்தின் காரணமாக அது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அது நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் சட்ட ரீதியாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் கொப்பர தேங்காயுடைய விலையும் இப்போ நாங்கள் கொள்முதல் செய்கின்ற பணியை தீவிரப்படுத்தியிருக்கின்றோம் கொள்முதல் பணியும் நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கின்றோம் இப்போ அதுக்கு உரிய விலை நிர்ணயத்தை பொறுத்தவரையும் ஒன்றிய அரசு செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு நண்பத்தால் அதற்குரிய நெருக்கடியும் நாங்கள் பொறுத்து கொண்டிருக்கின்றோம் இந்த ஆய்வை பொறுத்தவரை இப்போ இந்த நான்கு ஆண்டு நிதிய நிலை அறிக்கையினுடைய திட்டங்களை விவசாயிகளுக்கு சென்று செல்லுகின்றதா என்பதை ஆய்வு செய்த பணியில் நாங்கள் செய்தோம் அதே போல் இந்த நான்கு ஆண்டு சாதனையாக இந்த விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட நெல் ஊக்கத்தொகையாகவும் ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் இதுவரையில் வழங்கப்பட்டிருக்கிறது அதே போல் இயற்கை பேரிடர் காலங்களில் வெள்ளம் பாதிப்பு வறட்சி இது போன்ற நிகழ்வு காலத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்து நாற்பத்தஞ்சு கோடி பதிமூணு லட்சம் விவசாயிகளுக்கு இந்த அரசால் வழங்கப்பட்டிருக்கிறது அதே போல் அனைத்து கிராம வேளாண் திட்டத்தின் கீழமாக நாற்பத்தி ஆறு லட்சம் இலவச தென்னங்கன்றுகள் மரக்கன்றுகள் பல புதிய திட்டங்கள் அந்தந்த அனைத்து கிராம அண்ணா மரமளிச்சுடைய திட்டங்களில் இது வழங்கப்பட்டிருக்கிறது அதேபோல் அத்த இந்த விவசாயிகளுடைய பிரச்சனைகளை அன்றாடம் நிகழ்கின்ற நிகழ்வுகளை நாங்கள் உடனுக்குடன் சென்று அந்தந்த பகுதியில் நிவாரணம் செய்து கொண்டிருக்கின்றோம் நெடுநாள் பிரச்சனையும் நாங்கள் தீர்வு தீர்வு அந்த செய்து கொண்டிருக்கின்றோம் விவசாயி புரியல யானை வந்து யானை பார்த்துட்டேன் யானை பாதிப்பு நானே அதிகமான இழப்பீடுகள் அது கண்காணி அதுக்கு உரிய நிவாரணங்கள் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம் அது வாழ்ந்துடும் அது ஒரு சில Para la de para la...